அனைவருக்கும் வணக்கம். ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படும் திருவெண்காட்டிலுள்ள ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கும் அகோரமூர்த்தி அருள்பாலித்து வருகிறார். இதை பற்றிதான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்காடு திருக்கோவில் அமைந்துள்ளது. அம்மனின் பிரணவ சக்தி பீடம், நால்வரால் பாடல் பெற்ற தலம். நமது ஈசனை தேடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனலோட அனைத்து வீடியோக்கள் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. சிவபெருமானுக்கு ஈசானம், சத்யோஜாதம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம் என்ற 5 முகங்கள் உள்ளன. இந்த 5 முகங்களில் ஒன்றான அகோர முகத்திலிருந்து தோன்றிய அகோரமூர்த்தி தனி சன்னதியில் அருள் பாலித்து வருகிறார். இவரை வழிபட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கி பல்வேறு மேன்மைகள் நமக்கு கிடைக்கும். அகோரமூர்த்தி திருவுருவம் இத்தலத்தில் மட்டுமே உள்ளது தனிச்சிறப்பு. வேறு எந்த சிவாலயத்திலும் இத்தகைய அகோரமூர்த்தியை நாம் பார்க்க முடியாது. இறைவர் திருப்பெயர் ஸ்வேதாரண்யேஸ்வரர் அல்லது வெண்காட்டுநாதர். இறைவியார் திருப்பெயர் பிரம்ம வித்யாநாயகி. சிவஞான போதத்தை இயற்றிய மெய்கண்டார் இங்குதான் அவதரித்தார். பட்டினத்தார் திருவெண்காட்டில்தான் சிவதீட்சை பெற்றார். காசிக்கு இணையான 6 தலங்களில் முதன்மையான தலம் இதுவாகும். இத்தலத்தில் நடராஜர் சந்நிதி அற்புதமாக அமைந்துள்ளது. சலந்தரன் மகன் மருத்துவாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானை வேண்டி கடும் தவம் புரிந்தான். அவனுடைய கடுமையான தவத்திற்கு மகிழ்ந்த ஈசன் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார். அப்போது மருத்துவாசுரன் சிவபெருமானின் சூலாயுதத்தை கேட்டான். கருணாமூர்த்தியான சிவபெருமான் அந்த சூலாயுதத்தை மருத்துவாசுரனிடம் தந்தருளுகிறார். சூலாயுதத்தை பெற்ற மருத்துவாசுரன் தேவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். இதையடுத்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிடுகின்றனர். அப்போது ஈசன் நந்தி பகவானை மருத்துவாசுரனிடம் அனுப்பினார். நந்தி பகவான் மருத்துவாசுரனிடம் சென்று தேவர்களை துன்புறுத்துவது குறித்து விசாரித்த போது மருத்துவாசுரன் மாயசூலத்தை நந்தி பகவான் மீது ஏவ அந்த சூலம் நந்தியின் உடலில் 9 இடங்களில் துளைத்தது. இதையறிந்த ஈசன் சினம் கொண்டு தனது 5வது முகத்திலிருந்து தீப்பிழம்பாக தாமே அகோரமூர்த்தியாக மருத்துவாசுரன் முன்பு தோன்றினார். இந்த அகோர உருவை கண்டவுடனேயே மருத்துவாசுரன் சிவனிடம் மன்னிப்பு கேட்டு சரணாகதி அடைந்து வணங்கினான். பிறகு சினம் குறைந்து அகோரமூர்த்தி மருத்துவாசுரனை மன்னித்தருளுகிறார். இந்த அகோரமூர்த்தி திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் தனி சந்நிதியில் அருள் பாலித்து வருகிறார். இந்த சன்னதியில் 8 பைரவர்கள் இருப்பது மிகவும் விசேஷமான ஒன்று. மருத்துவாசூரனால் தாக்கப்பட்ட அந்த நந்தி பகவானை இன்றும் சிவபெருமானுக்கு எதிரே நாம் காணலாம். அகோரமூர்த்தி 8 கரங்களும் 7 ஆயுதங்களும் உடைய வீரக்கோலத்தில் காட்சி தருகிறார். அகோரமூர்த்திக்கு எதிரில் காளி தேவி காட்சி அளிக்கிறார். திருவெண்காடு கோவிலில் சந்திர தீர்த்தம் அருகிலுள்ள ஆலமரத்தின் அடிப்பகுதியில் ருத்ரபாதம் இருக்கிறது. திருவெண்காடு தலத்தில் யார் ஒருவர் ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு காசியை விட 3 மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். 21 தலைமுறை பாவங்கள் தீரும். இத்தலத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவில் மிக விசேஷமாக அகோர பூஜை நடைபெறுகின்றது. இந்த அகோர பூஜை நம்முடைய எல்லாவிதமான துன்பங்களையும் அழிக்கும் சக்தி கொண்டது. இங்கு புதன் பகவானுக்கு தனியாலயம் உள்ளது. கல்வியில் மேன்மையடைய புதன் பகவானை வழிபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.